Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை நைட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி அக்காவும் தங்கச்சியும் பண்ணுற அலப்பறையை பாருங்கள். இப்படியே தான் பண்ணுவாங்க. அந்த பெட்ஷீட்டு தலைவாணியெல்லாம் விரித்து போட்டு அந்த தலைவாணியை சுற்றியும் வச்சு விட்டு அதுக்கு நடுவில் வந்து படுப்பாங்க. நான் கேது போய் உக்காந்து களைச்சிட்னாலும் போதும், ஏங்கம்மா களைச்சிங்கன்னு என்கிட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க. இதெல்லாம் எனக்கு இப்போ நடக்கிறது கிடையாது. இதே இன்சிடெண்ட் இதே மாதிரி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடக்கும். என் தம்பி இப்படி தானுங்க பண்ணுவான், விரிச்சு போட்டு அதில் வந்து படுப்பான். நான் ஏது போய் அதிலே தப்பி தவறி படிச்சுட்டேன், என்கிட்ட சண்டைக்கு வருவான், என்னை போட்டு அடிப்பான், அப்படியெல்லாம் நடக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எப்படா அவனை மாதிரியே இவனுக்கு ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அவன் இப்படியெல்லாம் பண்ணும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் பிறக்கவே இல்லை, நானே சின்ன பிள்ளை தான், எப்படி மாமனை மாதிரியே பண்ணுறாங்கன்னு எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். எல்லாம் ஒரே ஜீனுன்னு நினைக்கிறேன், ரத்தத்திலிருந்து வர்றது. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கட்டிங் போர்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து நேற்றே வந்துருச்சு. சரி இன்றைக்கி தான் அன்பாக்சிங் பண்ணலான்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். வுட்டில் வந்து மரத்தில் வாங்கலாமா இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கலாமான்னு கேட்டதுக்கு நிறைய பேர் ரெண்டுமே சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து சரி ரெண்டுமே வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டேன். லாஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பழைய கட்டிங் போர்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க. அதுதான் ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. நான் வீடியோ போட்டதையுமே அதை வந்து பார்த்துட்டு மறுபடியும் எனக்கு கால் பண்ணாங்க, சிஸ் நான் மறுபடியும் உங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சி விட்றேன், அது உடஞ்சி போச்சா அப்படின்னு. இல்லைங்க, நான் வீடியோவே லேட்டாக தான் போட்டேன், நீங்கள் அதை பார்த்துட்டு இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் வேறு ஒன்று ஆர்டர் போட்டுட்டேன். அது வந்து ட்ராக்கிங்கில் வந்துக்கிட்டு இருக்கு, இன்றைக்கி அல்லது நாளைக்கு வந்துடும், அதனால் வேண்டாங்க நானே ஆர்டர் போட்டுட்டேன் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் இருந்தால் வாங்கினேன். லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன். கட்டிங் போர்டு இப்போ தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு அடுத்த 2-3 வீடியோக்கு அப்புறம் வேணால் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து சொல்கிறேன், எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற ரிவ்யூ. ரெண்டு கட்டிங் போர்டுமே சேர்ந்து ஒரு 500 550 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்தது. சனிக்கிழமை காலையில் என்ன சமையல் செஞ்சுருக்கேன்னா பச்சை பருப்பில் உப்பு பருப்பு மாதிரி கடைஞ்சிட்டேன். காயெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்த முருங்கைக்காய் மரத்தில் வந்து நிறைய முருங்கைக்காய் வந்து இருந்துச்சு. முருங்கைக்காய் அப்படியே ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு இங்கே மேலே முருங்கைக்கீரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். காய் எதுவுமே இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி சனிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து கிளம்பணும். காய் வந்து வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இருந்ததை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சாச்சு. அப்படியே கையோட சமையல் வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டே வீட்டு வேலைகளையும் வந்து செஞ்சுட்டே இருக்கேன். பாப்பா ரெண்டு பேர்த்தையும் இன்றைக்கி ஸ்கூல் அனுப்புகிறதா தான் பிளான் வந்து இருந்தது. ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஃபோன் பண்ணி காரில் தானே போகிறோம், அதனால் கொஞ்சம் நேரமாகவே கிளம்பிக்கலாம், பாப்பா 2 பேர்த்தையும் லீவ் போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான். நல்ல வேளை டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு போடலை, அது ஒன்று தான் பெண்டிங்கில் இருந்தது. சரி லீவ் போட்டுக்கலாம்டா, 2 பேரும் நீங்கள் யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டிட்டு வீட்லேயே இருங்க, சென்னை வந்து போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. 2 பேர்த்துக்கும் அதை கேட்டதுலேருந்து செம்ம ஜாலி. டான்ஸை பாருங்கள். சன்சி அப்படியே ரொம்ப பொக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தா, என்னாரண்டா ஸ்கூல் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் கிளம்புறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா லீவ் போட்டுக்க சொன்னதும் பயங்கர சந்தோஷமாக இருந்தது. பிள்ளைங்கள்லாம் வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்காக வந்துட்டாங்க. அவங்க வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க, 2 பேரும் ஸ்கூல் போகலையா அப்படின்னு கேட்டதுக்கு, இன்றைக்கி நாங்கள் லீவ் போட்டுட்டோம், சென்னை போகிறோம் அப்படின்னு ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அவங்க வேலையை வந்து அவங்க பார்க்கட்டும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா சென்னை போகிறதுக்குள்ளே வீட்டு வேலைகள், பேக்கிங் வேலைகள், இங்கே பிஸ்னஸ்ஸு, யூடியூப்பு எல்லாத்தையும் பார்க்கணும். அவங்க 2 பேர்த்துக்கும் ஜாலி தான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை மேலே ஒரு பெரிய மலை இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வேலைகளும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி வைக்கணும். என்னென்ன வேலைகள் எல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணுறங்கிறத அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். வாசல் தொளிக்கிறது இந்த வேப்ப மரத்துக்கும் இந்த சைடு வரைக்கும் நல்லா தொளிச்சிட்டேன். கார வாசல் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடிக்கு கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த வேப்ப மரத்துக்கும் அந்த சைட்லேயும் இப்போ வந்து கொஞ்சம் தொளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நான் போனால் 2-3 நாள் ஆகும். வாசல் தொளிக்கிற வேலை ஹஸ்பண்ட் வந்து செய்ய மாட்டாங்க. சரி அதனால் கொஞ்சம் செஞ்சு வச்சிடலான்னு அந்த வேலை வந்து செஞ்சு வச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீடியோலாம் எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எடிட் பண்ணிகிட்டு இருக்க டைமிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வழியாக சனிக்கிழமை அப்படின்னா ஒரு சமோசாக்காரர் வந்து போவார். அவர் வந்து வர சொல்லி பிள்ளைங்களுக்கெல்லாம் சமோசா வந்து வாங்கி கொடுப்பேன். கரெக்டாக சனிக்கிழமை வந்துட்டார் அவர். சரி பாப்பா 2 பேர்த்துக்கும் எனக்கு வீட்டில் வேலை செய்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து சமோசா வாங்கலான்ட்டு எல்லாருமே சமோசா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். சமோசாக்காரரு, போண்டா பச்சிக்காரரு, ஐஸ்காரரு எதவாறு இந்த வழியாக போனாலும் ஒருத்தரையும் விடுறது கிடையாது. எல்லாத்தையும் கூப்பிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றது எங்களோட வேலை. பேக்கிங் வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்குது. அதுவுமே பிள்ளைங்க எல்லாருமே சைட் பை சைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Tiles cleaner அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருள் எல்லாமே இப்போ வந்து வெயில் காலம் வந்துருச்சுங்காட்டி அரப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இது எல்லாமே காலையிலேருந்து இப்போ வரைக்கும் பேக் பண்ணி வச்ச ஆர்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் வேலை வந்து இருக்குது, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரத்தது எல்லாமே பண்ணி ஷெடியூல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவு தான். ஆஃபீஸு மேக்ஸிமம் லீவாக தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு. திங்கக்கிழமை நான் சென்னையில் இருந்தாலும் இல்லை சப்போஸ் நான் வீட்டுக்கு வர்றேன் வந்துட்டாலும் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டுக்கு வந்து பேக்கிங் வேலை எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட Tiles cleaner யூஸ் பண்ணி நிறையா சப்ஸ்கிரைபர்ஸோட பாத்ரூம் எல்லாம் இந்த அளவுக்கு, நிறையா கஸ்டமர்ஸோட பாத்ரூம் எல்லாம் இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு அவங்களே பிஃபோர் ஆஃப்டர் இமேஜ் வந்து எடுத்து எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
நிறைய பேர்த்தோட கமெண்ட்ஸ், வீடு வந்து நாங்கள் நீட்டாக வச்சுருப்போம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருக்க முடியல, என்னதான் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சாலும் அழுக்காயிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து வந்ததுக்கப்புறம் செம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணுறோம் கௌரி அப்படின்னு நிறைய பேர் வந்து நல்ல ரிவ்யூஸ் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட் லிஸ்ட் எல்லாமே வரும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். பாத்ரூம் க்ளீன் பண்ணி வீடு க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஓகே, நம்ம மூஞ்சியை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா Face pack போடலான்னு உட்காந்துட்டேன். காலையிலேருந்து அந்த பேக்கிங்க்கான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சோம். அப்புறம் வீடியோஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஷெடியூல் பண்ணி வச்சேன். சமையல் வேலையும் செஞ்சுட்டு கொஞ்சம் ஹரிபரியாக தான் இருந்தது. அதனால் சரி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கலாம், சன்சி நீ போட்டு விட்றியா Face pack அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சன்சி தான் வந்து பார்த்திங்கன்னா Face pack வந்து போட்டு விட்டுட்ருக்கா. ஸ்கூல் போக வேண்டாம்னு சொன்னதான் போதும், கொஞ்ச நேரம் இருந்தாலுங்க அதுக்கப்புறம் போய் படப்படன்னு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு சன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆகிட்டா. Face pack வந்து போட்டுட்டு போனோம்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இல்லைங்களா. எனக்கு வந்து இந்த ஃபேஷியல் அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரி இது மட்டும் பண்ணிக்கலாம், நம்மளோட Face pack மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபேஸ் பேக்லேயே என்னென்ன பொருட்கள் வந்து போட்டிருக்கீங்கன்னு நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, தக்காளி, ரோஜாப்பூ, தாமரை இதழ் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் சேர்ந்து வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி பண்ணுறது சூப்பராக ரிசல்ட் வந்து கொடுக்கும். நிறையா பேர் வாங்கிட்டு ஒரு வாரம் போட்டதுக்கே அந்த மங்கெல்லாம் நல்லா குறையுது கௌரி, நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வந்து அந்த மூஞ்சியில் இருக்கிற கரும்புள்ளி, அந்த கருவளையம் இதெல்லாமே ரெகுலராக யூஸ் பண்ணும் பொழுது குறையுது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஒரு பிரைட் கலர் வந்து கொடுக்குது. சன்சி வந்து போட்டு விட்டால் போட போடவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் போய் ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டோம்னா போதும், ஸ்கின் வந்து நல்லா ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். அது ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிவிட்டு அப்படியே கையோட குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. பாப்பா ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு மேக்ஸிமம் ரெடி ஆயிட்டாங்க. அங்கே கொண்டு போகிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சன்சிக்கு தேவையான திங்ஸு, கட்டவளப்பையில் அங்கே போகும்பொழுது சாப்பிட்றதுக்கு, வரும்போது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் கடை எல்லாம் பேக்கரி எல்லாம் இருக்கும். இருந்தாலும் குழந்தைய கூட்டிகிட்டு போகிறோம் பசிக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை வழியாக ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சுட்டேன். பேக் பண்ண திங்ஸ் எல்லாமே கொண்டுட்டு வந்து வச்சாச்சு. டைம் வந்து இப்போ ஒரு 2 மணி போல் ஆகுது. பேக்கிங் வேலை எல்லாமே பிள்ளைங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. சனிக்கிழமை கொரியர்காரங்க எடுக்கிறதுக்கு வருவாங்க. நான் இல்லைனாலும் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சு கிராஸ் செக் வந்து இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இருந்தாலும் இல்லைனாலும் கிராஸ் செக் எல்லாம் அவங்களே பண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. அதனால் நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குங்கடா, எனக்கு வந்து லேட்டாச்சு, நானும் சென்னை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். எல்லாமே கங்க்ராஸ் வந்து சொன்னாங்க. அக்கா நல்லா பண்ணுங்க, சூப்பராக பண்ணிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேருமே வந்து கிளம்பியாச்சு.
மாமாட்டையும் என் ஹஸ்பண்ட்டையும் கேட்டேன், அப்புறம் நாங்கள் வர்றதுக்கு 2 நாள் ஆயிடுமில்ல, புளி சாப்பாடுக்கு எது செஞ்சு வைக்கட்டுமா அப்படின்னு. 2 பேரும் அட் அ டைமில் ஐயோ புளி சாப்பாடெல்லாம் வேண்டாம், நாங்கள் வந்து கடையிலேயே சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாள் தானே அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இந்த வாய் இப்போ இதை சொல்லுது, நம்ம ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இதையே சொல்கிறாங்களா 2 பேரும்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாக்கு நம்மளை பார்த்து தாண்ட ஆரம்பிச்சுட்டான். இப்போ வந்து அவனை கட்டி போட்டுறோம் இல்லைங்களா, அதனால் பொக்குன்னு போன மாதிரி இருக்கிறான். இவங்க 2 பேரும் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவனுக்கு அந்த டைமிங்க்கு ஜாக்கு 2 பேர்த்துக்கும் பூனைக்குட்டி 2 பேர்த்துக்கும் டைமிங்க்கு சாப்பாடு போடுவாங்களா அப்படிங்கிறதா எனக்கு யோசனையாகவே இருக்குது. ஏங்க 2 குக்கர் வழியாக நாய்க்கு வந்து சாப்பாடு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வாங்கிட்டு வந்து கடையில் சாப்பிட்றீங்க இல்லைங்களா, பரோட்டா கொத்து பரோட்டா ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அந்த குழம்புலையே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தயிர் ஊற்றி போட்டுருங்க 2 பேர்த்துக்கும் சாப்பாட்டை அப்படின்னு சொன்னேன். சரி நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வீட்டுக்கு வந்து வண்டியை விட்டுட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு தான் வந்து கிளம்பணும். அம்மா வீட்டில் நிறையா ரெசிபிஸ் இருந்தது, நமக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் வேறு இருந்தது. கம்மங்கூழ் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு மண்பானையில் தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கடலை சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. செம்ம காம்போ. அப்படியே நானும் லைட்டாக வந்து சாப்பிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹரிதா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. என்னென்ன திங்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போகணும்னு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து இது பண்ணி வச்சுருக்கா. இதையெல்லாம் எடுக்காதீங்க வீடியோ அப்படின்னு சொன்னா. இருந்தாலும் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். தம்பிக்கு பேம்பர்ஸ்லேருந்து என்னென்ன கொண்டுட்டு போகணுமோ அது எல்லாமே வந்து ஃபோனில் வந்து டைப் பண்ணி வச்சு அது எல்லாமே திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கா. குட்டி பையனும் ரெடி ஆயிட்டாரு. எங்கே போகிறேன்னே தெரியாமல் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டாரு. நாங்களும் கிளம்பியாச்சு. அம்மா எல்லாருமே ஏன் குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு போகலை, இதுதான் வந்து நிறையா பேர்த்தோட கேள்வியாக இருந்தது. எப்படிங்க கூட்டிகிட்டு போகிறது? அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1வது தான் போகிறா, 6 வயசு. அவள் கொஞ்சம் பெரிய பொண்ணெல்லாம் கிடையாது, சின்ன பொண்ணு. கொஞ்சம் நை நைன்னு அழுவா, அடம் பிடிப்பா. நம்ம குட்டி பையன் இல்லைன்னா அவளை வந்து கூட்டிகிட்டு போகலாம், ஒன்றும் இதே கிடையாது. குட்டி பையனையும் கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம வந்து அவனை தான் பார்க்க முடியும். குட்டி பாப்பா வந்து சுகஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்மளால் வந்து பார்க்க முடியாது. அம்மாவும் மெயினாக வந்து தம்பியை வந்து வச்சுக்கணும். சன்சி அம்மா 2 பேருமே குட்டி பையனை வந்து பார்த்துக்கிற வேலை. நாங்கள் வந்து ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் ஃபுல்லாக Shooting வந்து எடுத்தாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து நானும் ஹரிதாவும் தம்பியை பார்க்க முடியாது. மணி வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கும் பண்ணிக்கிட்டு அது கூடயே வந்து குட்டி பையனையும் வந்து பார்க்கணும், அவ்வளோதான் பண்ண முடியும். சுகஸ்தியையும் கூட்டிக்கிட்டு போனோம்னா காரில் இடம் இருக்குது, மடியில் கூட உட்கார வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே வந்து அவளும் நை நைன்னு அழுவா, தூக்க சொல்லுவா, அவளை தூக்கி வச்சுக்கிட்டு குழந்தைய வந்து பார்க்க முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தியை வந்து விட்டுட்டு போயிட்டோம். அங்கே கூட்டிகிட்டு போய் நச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கே விட்டுட்டு போனோம்னா அங்கே வந்து அவள் எவ்வளோ ஜாலியாக இருப்பாளோ அதை விட இங்கே இன்னும் ரிலாக்ஸ்டாக இருந்தால். என் தங்கச்சி குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு சூப்பராக வந்து இருந்தா.
அங்கே போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணோம், வீடியோ காலெல்லாம் பண்ணணும் ரம்யாவுக்கு. அப்போல்லாம் ஏன்னு கூட பேசுறது கூட அவள் வந்து வரல. நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா அவள் அக்கா கூடயும் அண்ணன் கூடயும். இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நைட்டு 2 மணிக்கு பொழுது வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து ரீச் ஆகிட்டு ரூமில் நல்லா தூங்கி எழுந்தாச்சு. காலையில் வந்து அங்கே Shooting வந்து போகலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. சென்னையில் இருக்கிற EVP film சிட்டிக்கு தான் வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷோக்கு வந்து எப்படி வர சொன்னாங்க என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இப்போ வந்து சொல்லிடுறேன். நாங்கள் வந்து எதுக்குமே Apply வந்து பண்ணலை. இன்ஸ்டாகிராமில் அவங்களே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இப்படி ஒரு டாபிக் வந்து இருக்குது, உங்கள் சேனலை நாங்கள் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து வரீங்களா இந்த டாப்பிக்கு வாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னை மட்டும் தான் கூப்பிட்றாங்களாட்டிருக்கு, என்ன டாபிக்னே தெரியல. ஜீ தமிழில் தமிழா தமிழாக்கு வாங்க அப்படின்னு மட்டும் தான் கூப்பிட்டுருந்தாங்க. என்ன டாபிக் நல்லா தெரியல. சரி ஓகே நம்ம மட்டும் தானே போகலாம் அப்படின்னு வந்து சடனாக ஓகே வந்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்ன டாப்பிக்கு என்னென்னு கேட்கும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா நாத்தனார் விசஸ் அண்ணி அப்படின்னு வந்து சொன்னாங்க. நாத்தனார்னா யாரடா கூட்டிகிட்டு போகிறது, நம்ம ஹஸ்பண்ட் கூட அக்கா தங்கச்சி யாருமே இல்லை. அப்புறம் யாரடா சொல்கிறாங்க என்னென்னு புரியலையே அப்படின்னு கேட்டதுக்கு தான் நீங்களும் உங்கள் தம்பி ஒய்ஃபும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நம்மளோட இன்ஸ்டா ரீல்ஸு அதெல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க போல். அவளுக்கு வேற குழந்தை இப்போ தான் 8 மாதம் ஆகுது குட்டி பையனுக்கு, எப்படி அவளை கூட்டிகிட்டு போகிறது எனக்கு ஒன்றும் புரியலையே, வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதையும் வந்து மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற எண்ணமும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நீயா நானாக்கு வந்து என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னால் வந்து போக முடியல. அதையே நான் வந்து நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அச்சோ போக முடியலையே, எப்போ மறுபடியும் சான்ஸ் கிடைக்கும்னு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சடனாக ஒரு மாதத்துலேயே இதுக்கு வந்து கூப்பிடங்காட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நான் மட்டும்தான் போயிட்டு வந்துடலாம்னு நினச்சேன். அப்புறம் ஹரிதாங்காட்டி ஒரு யோசனையாக போச்சு, நீயா நானா போக முடியாத மாதிரி இதுக்கும் போக முடியாத என்னமோ தெரியலையே அப்படியெல்லாம் வந்து யோசனை போயிட்டே இருந்தது. சரி வீட்டில் சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் கொண்டு வந்து சொன்னேன். அவர் வந்து குழந்தைய ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், 8 மாதம், எப்படி தூக்கிட்டு போவீங்க அந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து சொன்னார். சரி வீட்டில் நான் எதுக்கும் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஹரிதா, மணி, அம்மா, அப்பா எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னேன். யாருமே இப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் சுளிக்கவே இல்லை. அப்படியா, சரி ஓகே போகலாம், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தானே உனக்கும், சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு செம்ம ஷாக்கிங்கு. ஏ ஹரிதா நிஜமாக தான் சொல்கிறியாடி, போகலாமாடி அப்படின்னு கேட்டேன். போகலாங்க நீ வாங்க, நீ தம்பி தான் 8 மாதம் ஆகிடுச்சுல்ல, தூக்கிட்டு போய் வச்சுக்கலாம், வாங்க போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹரிதா தான் நல்லா சப்போர்ட் பண்ணான். நான் நினைக்கவே இல்லை, எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஏ நிஜமாக தான் சொல்கிறியா, சும்மா விளையாட்டுக்கு சொல்லாத ஹரிதா, நான் பொக்குன்னு போயிட்டு நீங்கள் எனக்கு வந்ததெல்லாம் என்னை கூப்பிட்டாங்க, நான் போக முடியாத சுச்சுவேஷன் எல்லாமே ஹரிதாக்கு வந்து தெரியும், அதுக்கும் போகல இதுக்காவது போகலாங்க நீ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணா. அப்புறம் மணிட்டு வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம், நீங்கள் 2 பேரும் ட்ரெயினில் போய் அலைஞ்சிட்டு எப்படி பார்த்துப்பீங்க பையனை, நான் வேணால் கார் எடுத்துகிட்டு வரேன், ஃப்ரெண்ட்ஸோட கார் வந்து இருக்குது எடுத்துகிட்டு வரேன், நம்ம எல்லோரும் ஒட்டுக்கா போய்க்கலாம், நானே கூட்டிகிட்டு போகிறேன் நான் அவனும் சொன்னான். அது அதை விட ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. அப்புறம் அம்மாட்ட வந்து கேட்டேன், எப்படி இருந்தாலும் நாங்கள் மட்டும் போயிட்டு குட்டி பையனை வந்து பார்த்துக்க முடியாது, ஒரு லேடிஸ் வந்து வேணும். அப்புறம் அம்மாவா இல்லை ஹரிதாவோட அம்மா அத்தையான்னு தெரியல அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அத்தைக்கிட்டையும் கேட்டோம். அத்தை நான் வரனாலும் வர்றேன் கௌரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு அவ்வளோ சப்போர்ட்டாக அத்தை மாமா ஹரிதாவோட அம்மா அப்பாவுமே வந்து சொன்னாங்க. அப்புறம் மணி தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி அத்தை அவ்வளோ தூரத்துலேருந்து ஏன் அவங்கள தேனியிலேருந்து வர சொல்லாட்டி இங்கே தான் அம்மா இருக்காங்கல்ல அம்மாவையே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டனாக பிளான் பண்ணி ஷாக்கிங்காக எல்லோரும் எனக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. உள்ள தனித்தனியாக செட்டு வந்து இருக்குது. காலையில் சாப்பாடு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அங்கேயே சாப்பிட்டு டச்சப் மேக்கப் எல்லாம் பண்ணிவிட்டு சைன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வந்துட்டோம். இதுதான் ஜீ தமிழோட தமிழா தமிழா செட்டு. அந்த செட்டு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி லைட்டிங் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்களையெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. இதுக்கும் பக்கத்துலேயே இதுக்கு முன்னாடி காட்டின செட்டு ஜீ தமிழ் ஏதோ ஒரு மியூசிக் ஷோ வருமாமா, அதுக்கானது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸிங் ஜோடி, பிக் பாஸ் செட்டெல்லாம் பார்த்தாங்க. பிக் பாஸ் செட் எல்லாமே இருந்தது. கமல் ஃபோட்டோ வந்து போட்டு பிக் பாஸ் அப்படிங்கிற அந்த செட் எல்லாமே இருந்தது. இதுக்கு முன்னாடி வெளியில் வந்து இருந்தது. நல்ல ஒரு பெரிய இடங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே செட்டு போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இந்த ஷோக்கெல்லாம் ஏற்ற மாதிரி. நான் வந்து இதையெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. அட்டேங்கப்பா, இவ்வளோ பெரிய செட்டா, இவ்வளோ லைட்டிங்ஸு, இவ்வளோ இதாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறதால. Shooting வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு அங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. 11 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சாயந்தரம் வந்து ஒரு 4:30 4:45 அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Shooting வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த ஜீ தமிழ் ஏதோ மியூசிக் ஷோன்னு சொன்னாங்க. நான் பார்த்ததில்ல. நம்ம வீட்டில் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் கனெக்ஷனே கிடையாது. அதனால் நான் வந்து பார்த்ததில்ல இதெல்லாம். அந்த ஷோக்கான செட்டு இது வந்து லைட்டிங் எல்லாம் போடாதங்காட்டி இப்படி வந்து கருகும்னு இருக்குது. அம்மாவும் சன்சி மணி 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பையனை வந்து பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கின்னு பார்த்து கரெக்டாக அந்த போலியோ ட்ராப்ஸும் வந்து ஊற்றணும் தம்பிக்கு. நாங்கள் வந்து Shooting இல் இருக்கிற டைமிங்கில் அப்படியே போய் போலியோ ட்ராப்ஸும் நாங்கள் வந்து ஊற்றிட்டு வந்துக்கிறோம். ஃபஸ்ட்டு Shooting வந்து ஸ்டார்ட் ஆகட்டும், எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் போய் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. இதுக்கு வரந்துன்னையும் ஒன்றும் தெரியலை. வந்து அந்த பிளேஸில் போய் உக்காருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு படபட படபடன்னு வந்தாப்புல ஆயிடுச்சு. இந்த சைடில் நாத்தனார்கள் எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டாங்க. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணிகள், தம்பி ஒய்ஃபு அண்ணன் ஒய்ஃபு அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தனித்தனியாக பிரித்து உட்கார வச்சுட்டாங்க. யார் யார் எந்தெந்த இடங்கள்ல உட்காரணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம பேர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நம்மகிட்ட கூப்பிட்டெல்லாம் பேசுனாங்க. அதாவது இந்த இதுக்கு வர சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா பேசுகிறோமா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் போல் கூப்பிட்டெல்லாம் பேசுனாங்க. அந்த டைமிங்லேயே நம்மளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து கேட்டு வாங்கிட்டாங்க. அப்போவே வந்து என்னை வந்து இந்த சைடில் உட்கார சொன்னாங்க. என்னையும் ஹரிதாவையும் ஆப்போசிட் ஆப்போசிட் அண்ணி நாத்தனாரை அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து உட்கார சொன்னாங்க. உக்காந்தாச்சு. அப்பா வாழ்க்கையில் இப்படி ஒரு பதட்டம் பட்டதே இல்லை. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட எனக்கு அவ்வளோ ஒரு பதட்டமாக இருக்குது, பட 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 படன்னு.
ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சரியான படபடப்பு, தலைவலி, டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. பூஜையெல்லாம் போட்டுட்டு ஷோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க நல்லா சென்டிமெண்ட்டாக. இந்த தமிழா தமிழா ஷோக்கு நான் வர்றதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேமிலி. அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நிஜமாக இந்த இடத்துல வந்து உக்காந்துருக்கவே முடியாது. நான் கூட கை குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படிரா போகிறது, விடுவாங்களோ வர்றம்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் யாருமே ஒரு செகண்டு கூட முகம் சுளிக்காமல் எங்கள் அப்பா அம்மா, ஹரிதாவோட அப்பா அம்மா, மணி, ஹரிதா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போகலாம், இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான், போகலாம் அப்படின்ட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோடய ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே தான், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அங்கே Shooting எல்லாம் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி டாபிக் பேசணும், என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.